Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதம் தமிழ் மாதம் மேச ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கிரக நிலைகளை முதல்ல நம்ம பார்க்குறோம். ரிஷபராசியில குரு பகவான் வக்ரகதியில இருக்கார். கடகராசியில செவ்வாய் பகவான் வக்ரகதியில இருக்கார். கன்னியில கேது. இந்த காலகட்டங்கள்ல விருச்சிக ராசியில புதன், தனுசு ராசியில சூரியன், கும்பராசியில சனி, சுக்கிரன், மீன ராசியில ராகு. இது இந்த மாதத்திற்கான நிலவரங்கள். இதுல பாத்தீங்கன்னா சுக்கிரன் பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி வரைக்கும் மகர ராசியில இருக்காரு. அதுக்கப்புறம் கும்ப ராசிக்கு போறார். ஆக ரெண்டு ராசிக்கு போறார். அடுத்து புத பகவான் அவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா விருச்சிக ராசியில இருக்கார். மார்கழி இருபதாம் தேதிக்கு அப்புறம் தனுசு ராசிக்கு போறார். ஆக இந்த ரெண்டு கிரகங்களும் இரண்டு வெவ்வேறு ராசியில சஞ்சரிக்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதத்துல மேசராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிரகங்களால் உண்டு, என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, அதுல இருந்து நம்ம மீள்வதற்கான வாய்ப்புகள் என்ன, இதுதான் இப்ப பார்க்க போறோம். இந்த இதுல நம்ம மெயினா பார்க்கறது இந்த மாசத்துல குரு பகவான் வக்கரகதியில இருக்கார், செவ்வாய் பகவான் வக்கரகதியில இருக்கார். இந்த வக்கரம் பெற்ற கிரகங்களால நமக்கு நன்மையா தீமையா, இதனால என்ன பலன்கள், ஒவ்வொரு கிரகத்தினால நமக்கு என்ன மாதிரியான பலன்கள்ங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல்ல உங்களுடைய மேச ராசி, உங்க ராசி நாதன் செவ்வாய் பகவான் தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல நான்காம் இடத்துல அவர் வக்கரகதியில இருக்கார். எப்பயுமே வக்கரம் அப்படின்னு சொன்னாலே நம்ம வாழ்க்கையில நினைக்கிற காரியங்கள்ல நடக்கிறதுல சின்ன சின்ன தடைகள். அது இந்த மாதத்துல அவர் உங்களுடைய ராசிநாதன் வக்கரகதியில இருக்கார். ஆனாலும் கூட இந்த வக்கரம் பெற்ற கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்காருன்னா சனி பகவானுடைய நட்சத்திரத்துல சனி பதினோராம் இடத்துல இருக்கார். எப்பயுமே தெரிஞ்சுங்க, பதினோராம் இடம் தான் நம்முடைய விருப்பம், ஆசை, எண்ணம் அத்தனையுமே பூர்த்தி ஆகிறது. நம்முடைய பெரிய ஆசையிலிருந்து சின்ன சின்ன ஆசைகள் அத்தனை நிறைவேறணும்னா நமக்கு ஜாதகத்துல பதினோராம் பாவம் வேலை செய்யணும். இந்த உங்க ராசிநாதன் செவ்வாய் சனியுடைய நட்சத்திரத்துல இருக்கார், சனி பதினோராம் இடத்துல இருக்கார். கடந்த காலங்கள்ல எதெல்லாம் உங்களுக்கு நடக்காமல் இருந்தாலும் அதெல்லாம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு. அதுலயும் இது மார்கழி மாசம். இந்த மாதத்துல செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கிறது. நீங்க இதுவரைக்கும் ஏதாவது லேண்டு வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல நான் வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள். அது மட்டுமல்ல, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு.
இதெல்லாம் வாங்குவதற்கு நமக்கு ஏதாவது பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் கோச்சாரத்துல இருக்கார். அவரும் வக்கரகதியில இருக்கார். குரு அப்படின்னு சொன்னாலே ரெண்டாம் இடத்துல இருந்தாலே ரெண்டாம் இடம்ங்கிறது வாழ்க்கையில நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், நம்ம கையில இருக்கக்கூடிய பணம், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நகைகள், நம்ம பேங்க்ல இருக்கக்கூடிய லிக்விட் கேஷ், இதையெல்லாம் சொல்றது. அந்த இடத்துல உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது. நீங்க கேட்ட இடத்துல பணம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, அல்லது உங்க கையிலே பொருள் இருப்பதற்கான சூழ்நிலைகள், அல்லது யாருடைய பணத்தை நீங்க ஹேண்டில் பண்றதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்தபடியாக இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல உங்க ராசிநாதன் இருக்கார். எப்பயுமே தெரிஞ்சுங்க, நான்காம் இடம் அப்படின்னாலே லைஃப்ல நான் இப்போ முதல்ல சொன்னதான் நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள், ப்ராப்பர்ட்டிஸ், பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி, அதை பத்தி தான் இப்போ வாங்க போறதை பத்தி பேசணும். அடுத்தபடியாக கல்வி. இந்த மாதத்துல கல்வியில யாரெல்லாம் எஜுகேஷன் இருக்கீங்களோ ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிக்கணும். பண்ணி படித்தால் மட்டும்தான் பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் லைஃப், அந்தரங்கமான வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் பெருசா டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நான்காம் இடம் அப்படின்னாலே நம்மளுடைய பர்சனல் லைஃபை சொல்லக்கூடியது. இங்க செவ்வாய் வக்கரகதியில் இருக்காரு. நீங்க என்னைக்கோ சொன்னது இன்னைக்கு வேலை செய்யும், இன்னைக்கு சொன்னது என்றைக்கோ உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளாக மாறும். அதனால அது விஷயத்துல கவனமா இருங்க. அது இல்லாம இந்த மாதத்துல யாரெல்லாம் நீங்க எங்க அம்மா இருக்காங்க, அம்மாவுடைய அன்பு ஆதரவு இல்லை ஏதோ ஒரு பொருளாதார அம்மா கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு அதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல இந்த மாதம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல கேது பகவான் கோச்சாரத்துல சஞ்சரிக்கிறார். அவர் சூரியனுடைய நட்சத்திரத்துல இருக்கார். சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். எப்பயுமே ஆறாம் இடம் அப்படின்னாலே ப்ரொஃபஷன் அர்த்தம், ஜாப்னு அர்த்தம், கரியர்னு அர்த்தம். ஸோ உங்களுடைய வேலை எப்படி இருக்கு இந்த மாதம் அப்படின்னா பரவாயில்லாம இருக்கு. ஏன்னா உங்க சர்வீஸ்க்குரிய கிரகமும் புதன் அவங்க எட்டுல தான் இருக்கார். முதல்ல நான் சொன்னேன் உங்களுக்கு சுமாரா தான் இருக்குன்னு. ஏன்னா ரெண்டு ராசியில புத பகவான் கோச்சாரத்துல சஞ்சரிக்கிறாரு. இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுடைய வேலையில நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. யாரெல்லாம் நான் பெரிய லெவல்ல வேலை தேடிட்டு இருக்கேன், ஜாப் தேடிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறைய இருக்கு.
எனக்கு நான் ஏற்கனவே வேலையில இருக்கேங்கிறவங்க அதை பத்தி பெருசா ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். பட் வேலை தேடுறவங்க, வேலையை விட்டு வெளியில வந்தவங்க, வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் நீங்க உங்க வேலையில எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கு. நீங்க அந்த காலகட்டங்கள்ல ப்ரொமோஷனை எதிர்பார்த்தாலும் சரி, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தாலும் சரி, இன்சென்டிவ் எதிர்பார்த்தாலும் சரி, போனஸ் எதிர்பார்த்தாலும் சரி, ஆக ஏதாவது ஒரு மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்க்குறவங்களுக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறம் அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலங்களில் எனக்கு ரோல் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறம் ரோல் சேஞ்ச் ஆகும். அது மட்டும் இல்லை, என்னுடைய ஜாப்ல நான் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன், மாற்றங்களை செய்யணும்னு நினைக்கிறேன், அல்லது வேற கம்பெனி மாறணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொமோஷன் இருக்கு, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்கு, அண்ட் சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்கு. இது அத்தனையுமே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆக இந்த மாதத்துல வெளியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது இருபதாம் தேதிக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம். அது வரைக்கும் கிடைச்ச வேலையை திருப்திகரமா பாருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல புத பகவான் இருக்காரு. எட்டு நாளே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம். ஸோ வேலையில ஏற்கனவே உங்களுக்கு நான்காம் இடத்துல உங்க ராசிநாதன் இருக்காரு, செவ்வாய் பகவான். அப்படி இருந்தாலே நமக்கு லைஃப்ல வந்து ஏதாவது வேலையில ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். இங்க அதை ஒட்டி உங்க சர்வீஸ்க்குரிய புதனும் எட்டுல தான் இருக்காரு. இதெல்லாமே சுமார். ஏன்னா எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய லாபஸ்தானத்துல சனி பகவான், அவரும் குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கார். இந்த மாதம் அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஹைலைட்டான விஷயம். பதினோராம் இடம் தான் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆகுது. முதல்ல சொன்னேன், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களோட வாழ்க்கையில அமைவார்கள். ஏற்கனவே உங்க இருக்கக்கூடிய உங்க நட்பால் உங்களுக்கு நல்லதொரு ஃப்ரெண்ட்ஷிப்பால் முன்னேற்றம் இருக்கு. ஃப்ரெண்ட்ஷிப்பு மட்டுமல்ல, உங்களுக்கு மூத்த அண்ணன் இருக்காரு, அக்கா இருக்காங்க, அவங்களாலும் உங்களுக்கு நன்மை, அல்லது பிரிஞ்ச உறவுகள் மறுபடியும் சேர்வதற்கான ஒரு வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் வெளியூர்ல, வெளிநாட்டுல, வெளி மாநிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்றீங்க அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்குமா அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உங்களுடைய பிஸ்னஸ்க்குரிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலயும் பதினோராம் இடத்துலயும் இருக்கார். பத்தாம் இடம் நீங்க அந்தஸ்தோட தொழில் பண்றது, பதினொன்னு லாபத்தோட சம்பாதிக்கிறது, இது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நன்மையாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில இருந்தாலும் நீங்க ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும்.
அது மட்டும் இல்லை, நீங்க பிஸ்னஸ் பண்ணாலும் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் இது இருக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது, உடல் ஆரோக்கிய குறைவு, ஹெல்த் கண்டிஷன்ல ரொம்ப கவனமா இருக்கணும். உடம்புல இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கு. கரெக்டு எட்டாம் இடத்துல புதன், கவர்மெண்ட் விஷயத்துல எச்சரிக்கை. நீங்க இந்த காலத்துல யாருக்கும் பணம் கொடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது, இல்லைன்னா திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதெல்லாமே நீங்க கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய காலகட்டங்கள். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்க பிரதானமா இதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் தெய்வ வழிபாடு. தெய்வ வழிபாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எங்கெல்லாம் துர்க்கை அல்லது காளி இருக்க வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய காலங்கள் வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருந்தா போயிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் வணங்கக்கூடிய முழு முதற் கடவுள் விநாயகரை கும்பிடுங்க. இதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார். நன்றி, வணக்கம்.